ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது சாத்தியமில்லை என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வப்பெருந்தகை தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் மாநில செயற்குழு கூட்டம் செல்வப்பெருந்தகை தலைமையில் சென்னை சத்தியமூர்த்தி பவனில் இன்று நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் தமிழக பொறுப்பாளர் அஜோய்குமார் மற்றும் மூத்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய செல்வப்பெருந்தகை, சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் தங்களது ஆதரவை விலக்கிக் கொண்டால் மோடி அரசு கவிழும்.
செயற்குழு கூட்டம்
அப்போது அனைத்து மாநிலங்களுக்கும் சேர்த்து தேர்தல் நடத்தப்படுமா என்று கேள்வி எழுப்பினார்.
இந்திரா காந்தி அம்மா பீரியடுக்கு முன்னாடி மூன்று நான்கு தேர்தலில் ஒரே நாடு ஒரே தேர்தல் இருந்தது. அதற்கு பிறகு எல்லா இடத்திலும் ஒரே மாநிலங்களுக்கும் மக்களவைக்கும் தேர்தல் நடக்கலை. இப்போ வந்து தொங்கு நாடாளுமன்றம் இருக்குது. நாளைக்கு வந்து சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரோ தன்னுடைய ஆதரவை திரும்ப பெற்றுக்கொண்டால் மோடி அரசு கவிழும் வாய்ப்பு இருக்குது. கவிழ்ந்து போனால் எல்லா மாநிலத்திலும் சேர்ந்து தேர்தல் நடத்துவீங்களா சேர்த்து?
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.